அனைவருக்கும் வணக்கம். வேதத்தின் நாயகனாக வேத பரம்பொருளாக வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீ வரசக்தி விநாயகர் பெருமானுடைய அனுகிரக ஆசீர்வாதத்தோடு திருக்கோயிலில் வீற்றிருக்கக்கூடிய உலகளந்த பெருமான் பூங்கோள புஷ்பவள்ளி தாயாருடைய அநேக ஆசீர்வாதத்தோடு இன்றைய பதிவிலே குரோதி வருஷத்துடைய ரிஷப ராசிக்கு உண்டான பலன்களை பற்றி இந்த தொகுப்பில் கொடுத்திருக்கிறேன். இந்த ஆண்டில் என்று பார்க்கும் பொழுது காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமாக அமையப்பெற்றுள்ள ரிஷபராசிக்காரர்கள் அமையப்பெற்றவர்கள் பார்க்கும் பொழுது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு கடந்த 2 ஆண்டுகளாகவே சொல்லலாம் பல்வேறு விதமான நெருக்கடியான சூழ்நிலைகளிலும் பல்வேறு விதமான பிரச்சனைகளிலும் தொடர்ச்சியான அநேக பிரச்சனைகளில் இருந்திருப்பாங்க. அவர்களுக்கு சரி, இந்த ஆண்டாச்சும் ஏதேனும் ஓரளவுக்கு நல்லா இருக்குமா, இல்லை கடந்த ஆண்டுகள் போலவே நல்லா இருக்கும்னுட்டு இந்த ஆண்டு நல்லா இல்லாமல் இருக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு கண்டிப்பாக அவர்களுக்கு நன்ற சிறப்பாக ஆண்டாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள், கிரகநிலைகள் அவ்வளவு சாதகமாக இருக்கிறது. அவங்களுக்கு பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்கு இந்த ஆண்டில் அப்படின்னு பார்க்கும்போது ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடிய கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு ஜென்மத்தில் வருவதும், அதே சமயம் என்று சொல்லக்கூடியது சனி 10ஆம் இடத்தில் அமையப்பெற்று இருப்பதும், 10ஆம் இடத்தில் அமையப்பெற்றிருக்கவும், அதே சமயம் 11இல் ராகுவும் 5இல் கேதுவும் நிற்பதும் அவர்களுக்கு பார்த்திங்கன்னா இவ்வளவு நாட்களாக உத்தியோகத்திலையும் சரி மற்ற இடங்கள்லையும் சரி எதிர்பார்த்த லாபங்கள் வருமா, அல்லது எனக்கு நான் இவ்வளோ சின்சியராக இத்தனை வருஷமாக இந்த கம்பெனியில் நான் இருக்கேன், இவ்வளோ சின்சியராக நான் அந்த அரசு தொழிலில் நான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டான பொறுப்புகள் அவர்களையே வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி வரக்கூடிய பொறுப்புகளை வேண்டான்னு உதாசீனம் எடுத்த உடனே பண்ணிடாதீங்க. அதே சமயம் நீண்ட நாட்களாக இடமாற்றமோ அல்லது பணியில் மேன்மையான மாற்றங்களோ வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு பணியிடை மாற்றங்கள், அதே சமயம் பணியில் வரக்கூடிய வரவுகள் இன்க்ரிமெண்ட் இது மாதிரி ஏதாச்சும் வராமல் ரொம்ப காலங்களாக இழுபறியாக இருந்தால் அவை வருவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் அவர்களுக்கு சந்திரா ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பினால் படித்துட்டு வெளிநாடுக்கு செல்லலாம், வெளிநாட்டுக்கு உண்டான பணிகளில் போய் அமரலாம். வெளிநாடு யோகம் எனக்கு பாருங்கள், இத்தனை வருஷமாக சின்ன சின்ன பிரச்சனைகளில் தள்ளி போய்கிட்டே இருக்குது, நாட்கள் கடந்து கொண்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மெயினாக நம்ம பார்த்தோம்னா படிக்கிறத தயவுசெய்து தள்ளி போடாதீங்க. படிக்கிறக்கூடிய விஷயங்களை அன்றன்றைக்கு திட்டமிட்டு இன்றைக்கி வந்து தமிழ் முடிச்சிடணுன்னா முடிச்சிடுங்க, அதே மாதிரி மேக்ஸ் முடிக்கணுன்னா மேக்ஸ் பண்ணுங்கள், சயின்ஸ் பண்ணணுன்னா சயின்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான அந்தந்த கால அட்டவணைப்படி நீங்களே படுத்துக்கிட்டு அலட்சியம் இல்லாமல் உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் என்று சொல்லக்கூடிய மதிப்பெண்கள் உங்களுக்கு சிறப்பான முறைகளில் அமைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் எந்த ஒரு சின்ன விஷயமோ அல்லது ஒரு பெரிய விஷயமோ எடுத்தமா கமுத்தமான்னு நீங்கள் சடார் முடிவுகளில் சடார்னு வார்த்தைகளை விட வேண்டாம். பொறுத்து நிதானித்து மெதுவான முறைகளில் நீங்கள் வந்து அந்த முடிவுகளை எடுக்கிறது உங்களுக்கு வந்து நலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் பார்க்கும் பொழுது திட்டமிட்டு அனைத்து வேலைகளும் குடும்பத்தில் நடக்கக்கூடிய, இவ்வளோ நாள் பார்த்திங்கன்னா உறவுகளுக்குள் போராட்டம், உறவுகளுக்குள் பகை, நண்பர்களால் ஏமாற்றம், நண்பர்கள் குடும்பத்தினால் பிரச்சனைகள், அது இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அது தொடர்வதற்கான வாய்ப்புகள் தான் உண்டே தவிர அது சுமூகமான சூழ்நிலைகளை அந்த இடத்துல ஏற்படுத்தி கொடுக்காது. ஏன்னா 11இல் இருக்கக்கூடிய ராகு சில தேவையற்ற அவதூறுகளையும், 5இல் இருக்கக்கூடிய கேது சில பிரச்சனைகளையும் உங்களுக்கு அழுத்தமான நிலைகளில் கொடுத்து கொண்டு தான் இருப்பாங்க. அதை பற்றியெல்லாம் கடந்த காலத்தை பற்றி இன்றைக்கு நம்ம யோசிக்க வேண்டாம். அடுத்து அப்படின்னு பார்க்கும் பொழுது குழந்தைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குழந்தைகளுடைய எதிர்காலம் உங்களுடைய ஜாதகர் உங்களுடைய இந்த வருட பலன்களின்படி குழந்தைகளுக்கு உண்டான ஏற்ற அங்கீகாரங்கள் கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நடுத்தர வயதில் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய உடல் நலத்தை அருகாமையில் இருக்கக்கூடிய டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கிறது, முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது உத்தமம். ஏன்னா முதுகுத்தண்டு வட வலி, முதுகு சம்பந்தப்பட்ட வலிகள், அதே சமயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு பிறக்கும் பொழுதே செவ்வாய் சனியுடைய இணைவும் உங்களுக்கு இருக்குது. அதாவது 10ஆம் இடத்தில் செவ்வாய் சனியுடைய இணைவு இருக்கிறதுனால சிலருக்கு அறுவை சிகிச்சை, மூட்டு பிரச்சனைகள், மூட்டு தேய்மான பிரச்சனைகள் அல்லது ஹிருதய படபடப்பு இது மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் உடல் நலத்திலையும் அதான் இதான் அக்கறை இல்லாமல் அதிக அளவு உபத்திரத்தோடு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் காட்டி உங்களுடைய உடல் நலத்தையும் இருக்கிறவங்களுக்கான பதற்றத்தையும் நீங்கள் அதிகப்படுத்திக்க வேண்டாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உடல் நலத்துக்குண்டான பரிசோதனைகளை காலாகாலத்தில் செய்து கொண்டு வருவது நல்ல விதமான மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் உத்தியோகஸ்தருக்கும் சொல்லிட்டேன், மாணவர்களுக்கும் சொல்லிட்டேன். அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அரசியல் சம்பந்தப்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் கவனம், திட்டமிட செயல், நம்பிக்கைக்கு உண்டானவர்களை அருகாமையில் வைத்து கொள்ளுதல், நம்பிக்கை இல்லாமல் தூற்றுபவர்களை இனம் புரிந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காத மாதிரி உங்களுக்கு உண்டான தன்மை நிலைகளில் செய்து கொள்வது பரவாயில்ல. அதே மாதிரி உறவுகளுக்குள்ள ஒரு அளவுகோலை எல்லாருமே வச்சுக்கோங்க. ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் கட்சி வட்டாரத்தில் கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அளவுகோல் அப்படிங்கிற மாதிரி இடம் வச்சுக்கோங்க. மற்றபடி ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்க்கு மேலே மற்றவங்களையும் உங்கள் குடும்ப விஷயங்களுக்குள்ளே உள்ளே வராத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி அவங்க வந்தாங்கன்னாவே தேவையற்ற உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் மேலிடத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற உங்களை பற்றிய ஒரு பிரச்சனைகள் வந்தால் அதை நாசுக்கான முறைகளில் அதை கையாள பாருங்கள். மற்றபடி அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெகுலராக நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் என்று பார்க்கும் பொழுது லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியுடைய வழிபாடு கொஞ்சம் அதிகமான அளவுக்கு செய்து கொண்டு வருவது நலம். அதே சமயம் அப்படின்னு பார்க்கும்போது விக்ன விநாயகருடைய வழிபாடும் உங்களுக்கு நலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பார்க்கும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆதிசேஷனுடைய வழிபாடும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது கீழ்பெரும்பள்ளத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானுடைய வழிபாடுகளும், அதே மாதிரி சித்திரகுப்தர் வழிபாடு, ஊத்துக்காடு காளிங்க நர்த்தன கிருஷ்ணர் வழிபாடுடைய வழிபாடு, மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டியது பார்க்கும் பொழுது வனதுர்க்கை மகாபத்ரகாளியுடைய வழிபாடுகள் செய்து கொண்டு வருவதும் மேன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு துர்க்கையின் வழிபாடு அப்படின்னு பார்க்கும் பொழுதும் மிக மிக சிறப்பாக இருக்கும். எதிரிகள், சத்துருக்கள் அதே சமயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இருக்கக்கூடிய அனைத்தையும் நன்றாக இது பண்ணி கொடுக்கும். திரும்பி சொல்லக்கூடிய விஷயங்கள் மெயின் உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயங்கள்லையும் திட்டமிட்டு பண்ணுங்கள். காரிய தாமதம் ஒத்தி போட வேண்டாம். அதே மாதிரி மற்ற விஷயங்களில் யாரையும் குடும்பத்தாருடைய ஒரு அளவுகோலோடு வச்சு அனைவரிடத்திலையும் பழகுங்க. ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ஏற்கனவே கடந்த காலகட்டங்கள்லாம் நீங்கள் பட்டிருப்பீங்க. உறவுகளில், நட்புகளில் தேவையற்ற விரிசல்கள் இவை அனைத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அதனால் அவை அனைத்தையும் முடிஞ்ச அளவுக்கு விலகி இருக்க பாருங்கள். இந்த குரோதி வருடம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த வருட ராஜ கிரகங்கள் ரீதியாக நன்மைகளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தசாநாதனும் புத்திநாதனும் நல்ல மேன்மையாக இருந்தாங்கன்னா மேலும் நல்ல palangal உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல துர்க்கையின் அனுகிரகமும் ஊத்துக்காடு காளிங்க நடத்துகிற கிருஷ்ணருடைய வழிபாடு அனுகிரகங்களும் உங்களுக்கு கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.